அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் Amruta SURBEE app பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம Telegram சேனல்லேயே நம்ம எல்லாமே போஸ்ட் பண்ணியாச்சு காலையிலேயே. ஸோ Amruta SURBEEலேருந்து நான் வந்து ஆல்ரெடி யூடியூப் சேனலில் 15,000 எடுத்த வீடியோ நான் போட்டிருந்தேன். 15,000 விட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன் காலையில். ஓகேவா? காலையில் போட்டு நம்ம 11 மணி போல் இதில் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க பாருங்க, ஃபுல்லாக வந்து நான் லிங்க்கும் இதில் அனுப்பிச்சிட்டோம். இதிலே எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வரும். இது வந்து ஜெயினான ஜாப். ஓகேவா? ஸோ கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பிளானில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது மாற்றிருக்காங்க இப்போன்னு சொல்லி அதுவும் போட்டிருக்காங்க. நான் போட்டிருக்கேன் குரூப்பில். ஸோ அதே மாதிரி நமக்கு காலையில் நம்ம விட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து நமக்கு ஈவினிங் ஒரு 4 மணி போல் ஒரு 15,000 ரூபா கிரெடிட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? 15,000 ரூபா நம்ம என்ன ரெக்வஸ்ட் கொடுத்தோமோ அது அப்படியே வந்து நமக்கு ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்மளோட பேமெண்ட் ப்ரூஃபுங்க இது. சரிங்களா? ஸோ ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த கம்பெனிக்கு. ஏன்னா இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நமக்கு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோஸை பார்க்கறது மூலிமா, ஓகேவா, வீடியோஸை நம்ம பார்க்குறோம் Amruta SURBEE ஆப்பில். ஸோ அதை பார்க்கறது மூலிமா எண்ணற்ற வருமான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குது. ஸோ நானும் வந்து பயன்படுத்திட்டேன், மக்களும் சொல்லிகிட்டு இருக்கேன், என்னை சுற்றி உள்ள மக்களும் பயன்படுத்திட்டாங்க. ஸோ இந்த வீடியோலாம் விட்ரா ப்ரூஃப் காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணது. ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இலவசமாகவே நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு ஓகே அப்படின்னா அடுத்து பேசிக் பிளான் வாங்க, அடுத்து பேசிக் ப்ளஸ்ஸுக்கு வாங்க. நிறைய பேருக்கு வந்து ரெஃபர் பண்ணுங்கள். ஃப்ரீ பிளானில் ரெஃபர் பண்ணக்கூடிய ஆப்ஷன் கிடையாது, பேசிக் பிளானில் தான் உண்டு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், பேசிக் பிளானை வந்து எடுத்துக்கோங்க, அதில் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். அதுலேயும் 7,000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். அடுத்தடுத்த இது நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நானும் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 வரைக்கும் மாதத்துக்கு சம்பாதிச்சுப்பேன். அந்தளவுக்கு வந்து கெப்பாசிட்டி உள்ள ஒரு வெப்சைட். ஆனால் கேஒய்சி இம்பார்ட்டன்ட், கேஒய்சிலாம் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ விட்ரா வந்தாச்சுங்க. விட்ரா போட்டால் 48 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துன்னு சொல்லியிருந்தாங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்துச்சு இப்போது. ஓகேங்களா? ஓகே, பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஸோ லிங்க் எல்லாமே என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டவுட்டே வராது இந்த கான்செப்ட்டில். நீங்கள் Registration பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்பே எல்லாமே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் உங்களுக்கு கொடுக்கும். அதை பார்த்து நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? எல்லாமே ஆட்டோமேட்டிக்ஸ்லாம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க உள்ள. ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க. சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நல்ல நல்ல கான்செப்டோட நம்ம வந்து சொல்லிகிட்டே இருப்போம். தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க எல்லா வீடியோக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.